திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்த்துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது
8ம்திருமுறை
மாணிக்கவாசகர் அருளி செய்த திருக்கோவையார் 8ஆம் திருமுறையில் சிவபெருமான் பாவை பாடின வாயால் கோவை பாடுங்கன்னு சொல்ல அருமையாக மாணிக்கவாசகர் பாடி அருளி செய்தார்.
திருக்கோவையார் கைப்பட சொல்லி எழுத அவரை கைப்பட எழுத
நாமும் இந்த பாவையை பாடி பாவை பாடின வாயால் நாமளும் கோவை பாடுவோம், இறைவனுடைய திருவருளை பெறுவோம்.
கோவை பாடுவோம்.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது 8 கோவை 11 குறை நயப்பு கூறல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 8 பாடலில் 4 பாடலை நம்ம பாடிட்டோம் முன் பகுதியில்.
கூறல் 8 பாட்டு மொத்தம்.
இப்போ மீதி இருக்கிற 4 பாடலை பாடுவோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் அள்ளி கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
5 வஞ்சித்துரைத்தல். புறம் கடந்தான் அடி காண்பான் புவி விண்டு புக்கு அறியாது இரங்கிடு எந்தாய் என்று இரப்ப தன் ஈரடிக்கு என் இரண்டு கரங்கள் தந்தான் ஒன்று காட்ட மற்று ஆங்கு அது காட்டிடு என்று வரம் கிடந்தான் தில்லை அம்பலமுன்றில் அம்மாயவனே.
புவிவிண்டு புக்கு அறியாது இறங்கி எந்தாய் என்று நீரடி என்கிற கரங்கள் தந்தான் ஒன்று காட்ட மற்ற ஆங்கு அது காட்டிடும் என்று வரம் கிடைத்தான் அமாயவனே.
கொலு. நெஞ்சம் நெகிழ்வகை வஞ்சித்து இவை இவை செஞ்சடையோன் புகழ் வஞ்சிக்கு உரைத்தது.
வகை வஞ்சித்து இவை இவை செஞ்சடையோன் புகழ் வஞ்சிக்கு
6 புலந்து கூறல்.
உலர்ந்து உள்ளி
உளப்படுவன உள்ளி உரைத்தக்கவர்க்கு உரைத்து மெல்லப்படிரு துணி துணியேல் இது வேண்டுவல் யான் கல்லப்படிரர்க்கு அருளா அரண் தில்லை காணலர் போல் கொல்லப்படாது மறப்பது அறிவில் என் கூற்றுக்களே.
உரைத்து மெல்லப்படியது துணியே துணிய அடியர்க்கு அருளாரன் தில்லை காணர் போல் கொல்லப்படாது மறப்பது அறிவில் என் குற்றுக்களே.
கொலு. திருந்திய சொல்லின் செவ்வி பெறாது வருந்திய சொல்லின் வகுத்து உரைத்தது.
திருந்திய சொல்லி செய்யாது குறைந்திய சொல்லின் வகுத்துரைத்து.
7. வன்மொழியார் கூறல். மேவி அம் தோளுடுக்கும் தில்லையான் பொடி மெய்யில் கையில் ஓவியம் தோன்றும் கிழி நின் எழில் என்று உரை உளதால் தூவி அம் தொகை அன்னாய் என்ன பாவம் சொல்லாடல் செய்யான் அப் பாவி அந்தோ பனை மாமடல் ஏறக்கொள் பாவித்ததே. கொலு. கடல் உலகு அரிய கமழல் அம் துறைவன் மடல் ஏறும் இனவன் மொழி மொழிந்தது. 8. மனத்தொடு நேர்தல்.
மனத்தொடு நேர்தல். என்னாலறியோன்
பொன்னார் சடையோன் புலியூர் புகழார் என புரிநோய் என்னால் அறிவு இல்லை யான் ஒன்று உரைக்கிலன் வந்து அயலார் சொன்னார் எனும் இத்துரிசு துண்ணாமை துணை மண்ணே என் ஆழ்துயர் வல்லையேல் சொல்லு நீர்மை இனியவர்க்கே.
என புரிநோய் என்னால் அறிவில்லை ஒன்று உரைக்கிலன் வந்து அயலார் இனியவருக்கே.
கொலு. அடல் வேலவன் ஆற்றான் என கடல் அமிழ்ந்து அன்னவள் காணல் உற்றது குறை நயப்பு கூறல் முற்றிற்று.
அன்னவள் காணல் திரு திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அழகா பாடிய ஒவ்வொரு
திருக்கோவையார்
திருக்கோவையார் பதிவை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம், பதிகத்தை. இதையெல்லாம் பாடுங்க. திருக்கோவையார் பாட பாட சிவபெருமானுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியை தரக்கூடியது.
சந்தோஷம்
இந்த நேரத்தில் நீங்கள் எது கேட்டாலும் நடக்கும். திருக்கோவையை பாடிட்டு உங்களுடைய விண்ணப்பத்தை வைங்க, உடனடியாக பூர்த்தி பண்ணுவார். இது நான் அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கிட்டது. இப்போ என்னுடைய வேண்டுதலையும் நான் வைக்கிறேன். சீக்கிரமே யாரெல்லாம் பழைய பென்ஷன் வரணும்னு ஏங்கி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்க குடும்ப சூழல், எந்த பெத்த புள்ள சோறு போடுது சொல்லுங்க பார்க்கலாம். யார் ஒரு வயதானவங்களை யார் வச்சு காப்பாற்றுறாங்க? இருக்கிறவங்களையே பார்க்க மாட்றாங்க. இருக்கிறவங்களையும் தொல்லை பண்ணி அவங்கள சீக்கிரமாக அனுப்பிச்சிட்டு அந்த பணத்தை பங்கு போட்டுக்கணுன்னு தான் நினைக்கிறாங்க. பணம் இல்லைன்னா இந்த உலகத்தில் நடைப்பிணம். நாம் வாழும் காலத்துக்கும் போகும் காலத்துக்கும் இன்றியமையாதது நம்ம கையில் செல்வம் இருக்கணும். அதை சிவபெருமான் தான் தரணும். அவர் அந்த செல்வத்தை, அந்த பூதியை நம்மளுக்கு தரணும்னு நாம் இந்த சிவபெருமானை வேண்டிக்குவோம்.
அவருடைய
ஏன்னா இந்த மாணிக்க வாசகர் திருக்கோவையார் பாடினார்.
கோவையாரை பாடினார்.
இந்த திருக்கோவையை பாடி அன்னையை மகிழ்விச்சோம்னா அவருக்கு ரொம்ப ஆனந்த கடலில்
அவருக்கு ஆனந்த
துள்ளி குதித்து நம்மளுக்கு அருளக்கூடியவர் சிவபெருமான். சீக்கிரமே எங்களுக்கு பழைய பென்ஷன் மூலம் என் கணவருக்கும் நிரந்தர மாத ஓய்வூதியம் கிடைக்கணும். என் கணவர் ரிட்டைர்மெண்ட் ஆகி 9 ஆண்டுகள் ஆகுது, இன்னும் எங்களுக்கு பென்ஷன் தரல. ஆகையினால் நாங்கள் ரொம்ப வறுமையில் வருத்தத்தில் இருக்கிறோம்.
கிராஜுவேட்டி வரல.
எங்களுடைய வருத்தம் போக்கணும். எங்களுக்கு வேறு எந்த வருமானமும் கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இது என்னுடைய சொக்கநாத பெருமானுடைய செவியில் போய் ஏறணும். எங்களுடைய துன்பம் துயரமெல்லாம் போகணும். இது என்னுடைய பிரார்த்தனை இல்லை, இது உங்களுடைய பிரார்த்தனை. உங்களுடைய திருவருளால் எங்களுக்கு இந்த பேர் கிடைக்கணும். உங்கள் அனைவருக்கும் நான் அந்த மகிழ்ச்சியை தெரிவிக்கணும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வேண்டியதெல்லாம் அருளக்கூடிய எம்பெருமான் செவிசாய்ச்சி கேட்கணும்.
மாணிக்கவாசகர் திருவடிகள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் திருவடிகளே போற்றி போற்றி.
வாசகர் திருவடிகளே போற்றி போற்றி.